மனிதனோட ஆழ் மனதில் இருக்கும் நினைவுகளே கனவுகளாக வெளிப்படுகின்றன. கனவுகள் பெரும்பாலும் நாம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் போதே வருது. அப்படி கனவுகள் என்றால் என்ன? நாம் உறக்கத்தில் காணும் ஒவ்வொரு கனவிற்கும் ஒவ்வொரு பலனுண்டு. சிலர் கனவுகள் என்பது நினைவுகளோட கற்பனை வடிவம்தான் என்று சொல்றாங்க. மனிதர்கள் ஆழ்மனதில் இருக்கும் நினைவுகளே கனவா வெளிப்படுது எனவும் சொல்றாங்க. கனவுகள் பெரும்பாலும் நாம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் போதே வருது. அதாவது இறந்தவர்கள் கனவுல வந்தா என்ன நடக்கும்? இறந்தவர்கள் கனவில் வந்தா நல்ல செய்தி வரும், மேலும் நீங்கள் நீண்ட காலம் வாழ்வீங்க என்று பொருள். இறந்தவர்கள் கனவில் வந்து நம்மை ஆசீர்வதிப்பது போல கனவு கண்டால் எல்லா விதமான நன்மையும் ஏற்படும் என்று அர்த்தம். இறந்தவர்கள் நம் கனவில் வந்து அழுவது போல கனவு கண்டால் நல்லதல்ல. கோவிலில் அர்ச்சனை செய்வது நல்லது. இறந்தவர்களுடன் பேசுவது போல் கனவு கண்டால் பெயரும் புகழும் ஏற்பட போகிறது என்று அர்த்தம். இறந்து போனவர்கள் உங்கள் வீட்டில் தூங்குவதைப் போல கனவு கண்டால் பெரிய கண்டத்திலிருந்து தப்பிப்பீர்கள் என்று பொருள். சவப்பெட்டியை கனவில் கண்டால் நமக்கு நெருங்கியவர்கள் இறக்கப் போகிறார்கள் என்று அர்த்தம். இறந்தவர்கள் உங்களிடம் சாப்பிடுவது போல கனவு கண்டால் நற்புகழும் அதன் காரணமாக செல்வ செழிப்பும் ஏற்படும். இறந்தவர்கள் உங்களிடம் பேசுவது போல கனவு கண்டால் இக்கட்டான நிலையில் உங்களுக்கு உதவ சிலர் வருவார்கள் என்று பொருள். நாமே இறந்து விட்டது போல கனவு வந்தால் நம்முடைய ஆயுள் கூடும். இறந்து போன உங்கள் தந்தை உங்கள் கனவில் வந்தால் உங்களால் தீர்க்க முடியாத இருக்கும் ஒரு பிரச்சனையை விரைவில் வெற்றிகரமாக முடிப்பீர்கள் என்று பொருள். இறந்து போன உங்கள் தாய் உங்கள் கனவில் வந்தால் உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கோ ஒரு பெண் குழந்தை பிறக்கப் போகிறது என்று அர்த்தம். நமக்கு வேண்டப்பட்ட யாராவது இறந்து விட்டது போல கனவு வந்தால் துன்பங்கள் விலகப் போகிறது என்று அர்த்தம். இறந்து போனவர்களை யாராக இருந்தாலும் தூக்கி செல்வது போல கனவு வந்தால் நன்மை உண்டு. இறந்தவர்கள் கனவில் வந்து நம்மை ஆசீர்வதிப்பது போல கனவு கண்டால் எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும் என்று அர்த்தம். இறந்தவர்கள் நம் கனவில் வந்து அழுவது போல கனவு வந்தால் நல்லதல்ல. கோவிலில் அர்ச்சனை செய்வது நல்லது. இறந்தவர்களுடன் பேசுவது போல கனவு வந்து கண்டால் பெயரும் புகழும் ஏற்பட போகிறது என்று அர்த்தம். இறந்து போன தாய் மற்றும் தந்தை கனவில் கண்டால் கனவு கண்டவர்களுக்கு வர இருக்கும் ஆபத்தை சுட்டிக்காட்டி எச்சரிக்க வந்தார்கள் என்று பொருள். தான் இறந்து விட்டது போல கனவு வந்தால் நன்மைகளே ஏற்படும், வாழ்வில் மகிழ்ச்சி ஏற்பட போகிறது என்று அர்த்தம். இதுதான் கனவு காண்பதின் பலன்கள் மற்றும் நமக்கு ஏற்பட போகும் தீங்குகளின் விளைவுகள். மேலும் நாளை மீதம் இருக்கும் மற்ற கனவுகள் ஏற்பட்டால் என்ன பலன் என்பதை பார்ப்போம். அதுவரை இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களோடு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நாளை வேறு ஒரு அருமையான பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.